السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد نادانا نوح فلنعم المجيبون. آمنا بالله. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, உலகத்தில் அல்லாஹு தஆலா நமக்கு சிரமங்களை தருகிற போதெல்லாம் நாம் நினைக்கிறோம் அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான், அல்லாஹ் நம்மை நம் மீது கோபப்படுகிறான் என்று நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய சோதனைகளின் பின்னணியில் அவனுடைய கோபம் மட்டும் இருப்பதில்லை. நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு தருகின்ற ஏதேனும் துன்பங்கள், ஏதேனும் சோதனைகள், இதனுடைய பின்னணியில நாம நினைச்சிடக்கூடாது அல்லாஹ் நம்ம மேல கோபமாக இருக்கிறான், அதனால தான் நம்மளை இப்படி சோதிக்கிறான் அப்படின்னு விளங்கிடக்கூடாது. எப்படி அல்லாஹ் நமக்கு வசதிகளை, சந்தோஷங்களை, ஆரோக்கியங்களை தருகிற போது நாம் இப்படி நினைக்கக்கூடாதான், அல்லாஹ் என் மீது திருப்தியாக இருக்கிறான், அதனால தான் எனக்கு எல்லாத்தையும் தர்றான். அல்லாஹ் என் மீது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான், அதனால தான் நான் நாடியது எல்லாம் எனக்கு கிடைக்குது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது நமக்கு வந்து துன்யாவில் ரெண்டுமே கிடைக்குது இல்லை, துன்பங்களும் வருது அல்லாஹுடைய நாட்டப்படி, சந்தோஷமான சூழல்களும் ஏற்படுது. அல்லாஹ் நமக்கு அதை நிலைமையாக நிலையாக தந்தருவானாக. இந்த இரண்டும் வரும்போது நாம் எப்படி எண்ணிடக்கூடாது, இன்பங்களின் போது அல்லாஹ் என்னோடு என்னுடன் திருப்தியாக இருக்கிறான் என்றும் எண்ணிவிடக்கூடாது. துன்பங்களின் போது அல்லாஹ் என் மீது கோபமாக இருக்கிறான் என்றும் எண்ணிவிடக்கூடாது. சில சமயம் அல்லாஹ் இப்படியும் செய்வான். துன்பங்களை கொடுப்பதின் காரணம், துன்பங்களை கொடுப்பதற்கு பின்னணியில் அல்லாஹ் அவனுடைய அந்தஸ்துகளை உயர்த்துவதற்காக வேண்டி கூட அல்லாஹ் நாடி இருக்கலாம். அதே போல இன்பங்களை சந்தோஷங்களை கொடு கொடுப்பதின் பின்னணியில் அல்லாஹ் அவருக்கு கொஞ்சம் விட்டு பிடிக்கிறான் என்றும் எண்ணலாம். ஏனென்றால் முந்தைய சமுதாய மக்களில் ஏராளமான சமூக மக்கள் கொடுக்கப்பட்டு பிடிக்கப்பட்டார்கள், எடுக்கப்பட்டு பதவி உயர்த்தப்பட்டார்கள், கொடுக்கப்பட்டு பிடிக்கப்பட்டார்கள். குர்ஆனில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்வார். நீங்க எல்லோரும் அந்த ஆயத்தினுடைய வசனத்தை, அந்த ஆயத்தினுடைய பொருளை நீங்க விளங்குனா தெரியும்.
எப்பொழுது ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷைஇன், எப்பொழுது அந்த மக்கள் ஞாபகமூட்டப்பட்டதை மறந்தார்களோ, அதாவது அல்லாஹுவை, ரசூலை, சட்டத்திட்டங்களை மறந்தார்களோ, ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷைஇன், நாங்கள் அவர்கள் மீது திறந்து விட்டோம் எல்லா வாசல்களை, இன்பங்களுடைய, சந்தோஷங்களுடைய, நியமத்துகளுடைய, பொருளாதாரத்தினுடைய, ஆரோக்கியத்தினுடைய எல்லா வாசல்களையும் நாங்கள் திறந்து விட்டோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹத்தா இதா ஃபரிஹூ, அவர்கள் அந்த சந்தோஷத்தில் திளைத்து இருந்தபோது அகதுனாகும் பக்தத்தன், திடீரென்று ஒரு பிடி பிடித்தோம். ஃபைதாக முபலிசூன், அவர்கள் அப்படியே நிராசையாக்கி போனார்கள், திகைத்து போனார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் கொடுப்பதினுடைய பின்னணியில் பிடிப்பது இருக்கலாம். அதே போல எடுப்பதினுடைய பின்னணியில் அல்லாஹ் எல்லாவற்றையும் நம்மிலிருந்து எடுக்கிறான் என்று வையுங்கள். நம்முடைய சந்தோஷங்களை எடுத்து நமக்கு கவலைகளை தருகிறான் என்று வையுங்கள். ஆரோக்கியங்களை எடுத்து நோய் நொடிகளை தருகிறான் என்று வையுங்கள். அதனுடைய பின்னணியில் அல்லாஹ் நம்மை உயர்த்தக்கூடிய, நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய ஒரு நோக்கத்தில் கூட அல்லாஹ் செய்யலாம். நபிமார்களிலே செய்தினா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை பார்த்தால் அல்லாஹ் அவர்களுக்கு ஆரம்பத்தில் எல்லாவற்றையும் கொடுத்திருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாவற்றையும் எடுத்தான். உடல் ஆரோக்கியத்தை எடுத்தான், நோய் நொடிகளை கொடுத்தான். உடல் ஆரோக்கியத்தை எடுத்தான், நோய் நொடிகளை கொடுத்தான். மனைவி மக்கள் பலர் வசித்திருந்த மனைவி மக்கள் வசித்திருந்த வீட்டை அல்லாஹு தாலா ஒன்றுமில்லாமல் ஆக்கினான். ஒரே ஒரு மனைவி மாத்திரம், ரஹீமா அம்மா என்கிற மனைவி மாத்திரம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமோடு லாஸ்ட் வரை தங்கியிருந்தார்கள் அந்த நோய் நோய் நொடியினுடைய காலத்தில். அப்போ அல்லாஹ் எல்லாவற்றையும் எடுத்தான். ஆனாலும் அவர்கள் தளரவில்லை. எடுத்ததனுடைய பின்னணி என்ன தெரியுமா? அல்லாஹ் அவருக்கு பல மடங்காக கொடுக்கணுங்கிறதுக்காக. அப்ப எப்படி கொடுத்தா அல்லாஹ்? சுமார் பதினாறு வருஷங்களுக்கு பிறகு, சுமார் பதினாறு வருஷங்களுக்கு பிறகு அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தான். அதுவும் எப்படி தெரியுமா கொடுத்தான்? முதல்ல இருந்த உடலே இல்லையான, முதலில் இருந்த அந்த பலகீனமான அந்த வயோதிப உடலே அல்ல, இளமையான உடலை அல்லாஹ் திருப்பி கொடுத்தான். நமக்கெல்லாம் அப்படி கொடுத்தா அவ்வளவு சந்தோஷப்படுவோம். சுபஹானல்லாஹ், என்னுடைய இருபத்தஞ்சு வயது எனக்கு திரும்பி வந்துருச்சுன்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரு சக்தியான ஆற்றலான வயது அது. அவங்க பாருங்க, ஒரு ஒரு குழியில் ஒன்று குளித்து விட்டு வெளியில் வருகிறார்கள். தப்சீரில் எழுதுவார்கள், நோயில இருந்தபோது அல்லாஹ் சொல்கிறான் குளித்து விட்டு வாருங்கள் என்று. குளித்து விட்டு வெளியே வந்தார்கள். வெளியில மனைவி நிற்கிறாங்க. அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு இவர் யாருன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு இளமையாக மாறிட்டார். மேக்கப் இல்லாமல், டூப்ளிகேட்டாக இல்லாமல் ஒரிஜினலான இளைய இளைஞராக மாறினார். அந்த அம்மாவுக்கும் அல்லாஹு தாலா இளமையை திரும்ப கொடுத்தான். அப்படிலாம் யாருக்கும் தர்றதில்லை. இளமை போனால் வராது என்பதுதான் அரபு வாசகம். லைத்த ஷபாபை யஊது, இளமை திரும்பி வரக்கூடாதா? வரவே வராது. ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஏண்டா அவ்வளவு எடுத்தான். அப்ப எடுத்ததனுடைய பின்னணியில் அல்லாஹ் நிறைய கொடுப்பான். மனைவி மக்களை அல்லாஹ் நிறைய கொடுத்தான். வீடு வாசல்களை அல்லாஹ் நிறைய கொடுத்தான். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் அவர்களை பெரிய பணக்காரராக ஆக்கிட்டான். அப்ப அப்படியானால் நாம் ஒன்றை புரிந்து கொள்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா சோதிப்பதனுடைய பின்னணியில் ஏதோ ஒரு நன்மையை வைத்திருக்கிறான். இன்று காசாவில் மக்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்க்கிற போது, உணவுக்காக சிரமப்படுகின்ற அந்த நிலைமைகளை பார்க்கிற போது நமக்கு நமக்கு கண்களெல்லாம் குளமாகிறது, வருத்தமாகிறது. என்ன செய்யலாம்? அல்லாஹ் அவர்களை சோதிக்கிறான் என்று சொன்னால் ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே அவர்களுக்கு அவர்கள் இருந்த அந்த நாட்டை திரும்ப தருவது மாத்திரமல்ல, ஏதோ ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அவர்களை கொண்டு அல்லாஹ் நாடியிருக்கிறான். காரணம், அவர்கள் வசிப்பது பலஸ்தீனத்திலே, ஷாம் தேசத்திலே. நமக்கான கடமை என்ன? இங்கே இருக்கக்கூடிய நாம் இன்று அல்லாஹுடைய கிருபையிலே தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் பலரும் நஃபிலான நோன்பை நோற்றிருக்கிறார்கள். வியாழக்கிழமையினுடைய நோன்பு குறிப்பாக காசா மக்களின் கண்ணீர் துடைக்கும் நோக்கத்தில் அந்த நோன்பு நோக்கப்பட்டுள்ளது. எதற்காக? அல்லாஹ்விடத்திலே நாம் வெறுமனே துவா செய்தால் செய்தாலே அல்லாஹ் ஏற்பான், அதில் மாற்று கருத்து இல்லை. என்றாலும் நோன்புடைய நிலையிலே நோன்பை நோற்றுக்கொண்டு செய்தால் அல்லாஹ்விடத்திலே குறுகிய நேரத்தில் அங்கீகாரம் கிடைக்கும் என்கிற ஆசையோடு தான் தமிழகத்தின் பல பாகங்களில் இன்று நோன்பு வைத்திருக்கிறார்கள். நம்முடைய மதரசாக்களில் கூட மாணவர்கள் இன்று நோன்பு வைத்திருக்கிறார்கள். என்ன காரணம்? எதற்காக? அந்த மக்களுக்காக வேண்டி மட்டும்தான். அவர்கள் நம்முடைய சகோதரர்கள். அவர்கள் மொழியால் மாறுபட்டிருந்தாலும் நிறத்தால் மாறுபட்டிருந்தாலும் இஸ்லாம் என்கிற அடிப்படையில் நம்முடைய சகோதரர்கள். அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். துவாக்கள் செய்வது என்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ்வே சொல்றான், நம்மை நூஹு நபி அழைத்தார், நம்மிடத்தில் துவா செய்தார். வலக்கது நாதானா நூஹுன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நம்மை அழைத்தார். ஃபல நிஅமல் முஜீபு, பதிலளிக்கக்கூடிய ஆட்களில் நாங்கள் சிறந்தவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் தான் சிறந்த முறையிலே பதிலளிப்பவன். அப்ப சிறந்த முறையில் பதிலளிப்பவன்னா என்ன பொருள்? நாம என்ன கேட்கிறோமோ அல்லாஹ் அதை தருவான், அல்லது ஏதேனும் துன்பங்களை அல்லாஹ் நீக்குவான். இப்போ காசாவில் கஷ்டப்படுகிற அந்த மக்களின் கஷ்டம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மிகப்பெரிய கடமை அதிகமாக துவா செய்வது. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும், துவாவுக்குன்னு சில நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரத்தில் கேட்கப்படுகின்ற துவா சீக்கிரம் ஒப்புக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உதாரணமாக பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில நம்ம என்ன செய்யலாம்? இகாமத்திற்கு ஒரு ஒரு பத்து நிமிஷத்திற்கு முன்னால அல்லது ஒரு ஏழு நிமிடத்திற்கு முன்னால் வந்து முன் சுன்னத்தை தொழுது விட்டு இகாமத்திற்கு முன்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் கையேந்தி அல்லாஹ் துவா செஞ்சால் அது மறுக்கப்படுறதில்லை. பாங்குக்கும் இகாமத்துக்கும் மத்தியில் கேட்கப்படுகிற துவா மறுக்கப்படுவதில்லை. இன்று நீங்கள் ஞாபகம் வையுங்கள், இனிமேல் என்னுடைய துவாவிலே, குறிப்பாக பாங்குக்கும் காமத்திற்கு மத்தியில் நான் செய்கிற துவாவிலே காசா மக்களை சேர்த்துக் கொள்வேன். அதே போல தஹஜ்ஜுடைய நேரத்தில் கேட்கப்படும் துவாவும் அது மறுக்கப்படுவதில்லை. காரணம், ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தாலா பின் இரவிலே, ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தாலா பின் இரவிலே, அதாவது இரவின் பிற்பகுதியிலே முதல் வானத்திற்கு வந்து விடுகிறான். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எங்கே இருந்தாலும் கேட்பான். அவன் ஏழு வானத்திற்கு மேல அரிசியில இருந்தாலும் அல்லாஹ் கேட்பான். ஒரு தடவை அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு ஒரு மலையில் ஏறும்போது, உஹது மலையோ ஏதோ ஒரு மலையின் மீது ஏறும்போது சஹாபாக்கள் எல்லாம் சப்தமிட்டு தக்பீர் சொன்னார்கள். இப்ப அல்லாஹ் நபி அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒன்றும் செவிடனை அழைக்கவில்லை, அல்லாஹுக்கு நீங்கள் மெதுவாக சொன்னாலும் கேட்கும் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனாலும் தஹஜ்ஜத் நேரத்தில் அல்லாஹ் ஏன் முதல் வானத்திற்கு வர வேண்டும்? அடியார்களின் துஆக்களை அங்கீகரிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் எடுக்கிற ஒரு முயற்சி அது. நாம நம்பணும் இல்லை, அல்லாஹ் நம்முடைய துவாவை ஏற்பான். இப்ப இப்படி சொல்லும் போது நபி அவங்க சொல்றாங்க பாருங்க, உங்களுக்காக அவன் இறங்கி வர்றான். ஏழு வானங்களை தாண்டி என் முதல் வானத்தில் வந்து அல்லாஹ் உட்கார்ந்து நம்முடைய துவாக்களை கேட்க தயாராக இருக்கிறான்னு சொன்னால், அப்ப தஹஜ்ஜுடைய நேரமும் ரொம்ப பிரதானமான நேரம். மூன்றாவதாக, துவாக்களை பொறுத்தவரை ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையோடு கேட்கணும். ஹதீஸ்ல வருது, நீங்க அல்லாஹ் இடத்துல எப்படி துவா செய்யாதீங்க, எப்படி அல்லாஹும்ம ஃபில் இன்ஷித்த, யா அல்லாஹ் நீ நாடினா என்னை மன்னித்துக்கொள், அதெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கவே கூடாது. உங்களில் ஒருவர் துவா செய்தால் ஃபல் யஅஸிம், உறுதியான முறையில கேட்கட்டும். இப்ப நாம் என்ன செய்யணும்? அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். குறிப்பாக இன்று நோன்பு வைத்தவர்களும் சரி, நோன்பு வைக்காதவர்களும் சரி, அசருக்கு பின்பு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை நம்முடைய வீட்டிலே பாங்குக்கு முன்னால், மக்ரிபுடைய பாங்குக்கு முன்னால் நம்முடைய வீட்டில் இருந்து அந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கிற அந்த தஸ்பீகை, யூனுஸ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய தஸ்பீகை, அதுபோல அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதை, இதுபோல சில தஸ்பீகாத்துகளை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டுவிட்டு பள்ளிக்கு வர வேண்டும். சில பள்ளிகளிலே இஃப்தார் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்ப அப்படியானால் அங்கே வந்து ஸ்பெஷல் துவாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். நாம் விரும்பினால் அங்கே செல்லலாம். அல்லது நாம் நோன்பு வைக்கலையே ஒரு மாதிரி இருக்குதே என்று யோசிப்பவர்கள் மகரிபுடைய பாங்குக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்திற்கு முன்னால, பத்து நிமிஷத்துக்கு முன்னால நாம் வீட்டிலேயே உட்கார்ந்து நம்மால் ஆன சில தஸ்பீகாத்துகளை ஓதி, குறிப்பாக நான் சொன்னேன்ல இந்த தஸ்பீகை யூனுஸ், ஏன்னா இதெல்லாம் வந்து கஷ்டத்திலிருந்து விடுவிப்பதற்காக வேண்டி கேட்கப்பட்ட தஸ்பீகை. இது அல்லாஹ் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலையா? யார்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். உள்ளே இருந்தவங்களுக்கு அந்த மீனுடைய வயிற்றில் போன பிறகு அவர்களை அறியாமல் இந்த தஸ்பீகை வந்துச்சாங்க.
அப்ப அது ஒரு பெரிய பாக்கியம் தானே. அல்லாஹ் வந்து அதை வந்து இல்ஹாமாக உள்ளத்துல போடுறான், இந்த மாதிரி தஸ்பீகை ஓதுங்க. அப்ப அந்த தஸ்பீகெல்லாம் பாக்கியமானது. அதை நாம பாங்குக்கு முன்னால ஒரு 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 எழுபது தடவை எழுபத்தோரு தடவை அதை ஓதி அந்த மக்களுக்காக மட்டும் பிரார்த்தனை செய்து நமக்கும் சேர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அந்த மக்களுக்காக மட்டும் பிரார்த்தனை செய்வோம். இது மாத்திரமல்ல, நம்முடைய எல்லா துவாக்களிலும் நம்முடைய எல்லா துவாக்களிலும் இனிமேல் நாம் அந்த பலஸ்தீனத்தில் உண்டான இஸ்லாமிய மக்களை மறந்துவிடவே கூடாது. அவர்களை எதிர்க்கக்கூடிய நபர்களை அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்படைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சக்திக்கு முன்னால் எந்த இஸ்ரேலும் அல்ல, எந்த அமெரிக்காவும் அல்ல, எதுவும் தூசி, அது ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் ஒரு சிறிய பறவையை கொண்டு யானைப்படையை அழித்தவன், குர்ஆன் சொல்கிறதா இல்லையா? ஆகவே இஸ்லாமிய பெரியவர்களே, துவாக்களில் நாம் அந்த காசா மக்களை அதிகம் நினைவு வைத்துக் கொள்வோம். குறிப்பாக துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த நேரங்களை நாம் கவனத்தில் கொண்டு நமக்கும் அவர்களுக்கும் பிரார்த்தனை செய்வோமாக. வல்ல நாயன் அவர்களுடைய கஷ்டங்களை நீக்கி எல்லா ராகத்துகளையும் கண்ணியங்களையும் எல்லா ரிசுக்கினுடைய விசாலங்களையும் கொடுத்து அவர்களின் சொந்த ஊரில் அவர்கள் மண்ணின் மைந்தர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.